அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ரெண்டாம் புறமா வந்துருச்சு. வினுஷா பார்த்தீங்கன்னா நிக்சனை வச்சு செய் செய்ன்னு செஞ்சு விட்டாங்க. இதுதாங்க ஒரு கரெக்டான ஒரு விஷயம் அப்படிங்கிறது. அதாவது சம்பந்தப்பட்ட ஆள் இருக்காங்க வினுஷா, அவங்கள வந்து தப்பாக பேசுன நிக்சன். அப்போ வந்து வினுஷா தான் வந்து பார்த்தீங்கன்னா நிக்சன் வந்து திட்ட முடியும், நிக்சனை வந்து கேட்க முடியும், ஏன்டா இந்த மாதிரி என்னை சொன்ன அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி ஒரு பெண் வந்து கரெக்டாக கேட்குறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. நிக்சன் வந்து பார்த்தீங்கன்னா சொல்கிறான், இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் தவறாக பேசிட்டேன், அதுக்கப்புறம் வெளியே என்னை வச்சு செஞ்சாங்க, உள்ளே வச்சு செஞ்சாங்க, நான் வந்து உங்கள்கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்கிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்பி திருப்பி தான் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்கிறான். அது வந்து ரிஜிஸ்டர் பண்ணத்தாண்டா நிக்ஸா செய்வாங்க. நீ வந்து இந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து சொல்லலாமா? சொல்லவே கூடாது. அவங்க வந்து இப்படி இருக்காங்க, அப்படி இவங்க இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்து கம்பேர் பண்ணி சொல்லவே கூடாது. அதை ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமாவே கண்டிச்சிருப்பாங்க, டே இப்படிலாம் சொல்லக்கூடாது, அது எப்படி நீ பூர்ணிமாவோட நீ வந்து வினுஷா வந்து கம்பேர் பண்ணுற, அதை வந்து கம்பேர் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புறமோல அவனும் வந்து மன்னிப்பு கேட்டான். அது மட்டும் இல்லாமல் தனியாக போய் நின்று இந்த ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள், கேமரா முன்னாடி நான் வந்து வினுஷாட்டை வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன், நான் வந்து தெரியாமல் பேசிட்டேன், இனிமேட்டு வெளியே எந்த பெண்ணோயும் நான் இந்த மாதிரி பேச மாட்டேன், தெரியாமல் பேசுறேன் தெரியாமல் பேசுறேன்னு சொல்லி அவனை வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேட்டால் வினுஷா வந்து நல்லா நெத்தியடி கேள்வியாக கேட்டுச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்க கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.